வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
சார், இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது? உங்களுடைய ரீடிங் என்ன சார்?
ஓகே, நேற்றைய தினம் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு 925 பாயிண்ட்ஸ் உயர்வோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. ஸோ இன்றைய தினத்தோடைய நம்ம ஆரம்பிக்கும் போது ரெண்டு விதமான அவுட்கம் எதிர்பார்த்தோம் ஸ்டீவ். ஒன்று வந்து தொடர்ச்சியாக 25,200 புள்ளிகள் அப்படின்ற செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு profit taking and consolidation mode. இது வந்து இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும், இல்லை ரெண்டுமே கூட நடந்திருக்க கூடும். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை அப்படின்னு டெஸ்ட் பண்ணும்பொழுது நேற்றைய தினத்தோட ஹையர் லெவலில் நம்ம போயிருக்கோம். 24,973 அந்த மாதிரி ஒரு ஹைக்கு போயிருக்கிறோம். பட் அது வந்து சஸ்டெயின் ஆக முடியாமல் சரி திடீரென்று ஒரு சப்ரஸ் மார்க்கெட்டில் வந்து இப்படி ஒரு உயர்வு வந்து நேற்றைய தினம் நம்ம கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங், அது இண்டெக்ஸ் ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்லையாக இருக்கட்டும், மற்ற பல பங்குகள் நேற்றைய தினம் அந்த ஒரு ஓட்டம் ஓடிவிட்ட அந்த ஒரு சூழலில் வந்து நிறைய பேர் வந்து அந்த ப்ராஃபிட் புக்கிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராஃபிட் புக் பண்ணும்பொழுது நேற்றைய 900, இன்றைய ஒரு 300 350 பாயிண்ட் சரிவோட நிஃப்டியை பற்றி பேசும்பொழுது ஸோ நெட்டாக ஒரு 600 பாயிண்ட்ஸ் கெயினில் தான் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறோம். அதாவது நேற்றைய தினம் இன்றையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரு 600 points gain, which I think அது வந்து ஒரு நார்மல் பிஹேவியர் தான். ப்ராஃபிட் வந்தால் அதை வந்து புக் பண்ணணும். ரெண்டாவது நம்ம வந்து 24,600, 24,578 இது வந்து நம்மளுடைய பழைய ரெசிஸ்டன்ஸ் டீம். ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் கிட்ட வந்து நம்ம வந்து இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுன்றது is I think is good. ஏன்னா அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஏர்லியர் ரெசிஸ்டன்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு சப்போர்ட், அந்த சப்போர்ட்டோடைய கன்ஃபர்மேஷன் இன்றைக்கு சந்தையில் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக I think இந்த ஒரு சப்போர்ட் சந்தை கிடைக்குமானால் I think we will slowly build back to test higher level. அந்த ஹையர் லெவலுக்கு வந்து 25,200 புள்ளிகள் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இனிமே ஃபியூச்சரில் at least for the next week or 10 days வந்து ஒரு பாசிபிலிட்டி டெஃபினட்டாக இருக்குது. ப்ரொவைடட் வேற எதுவும் புதுசாக நமக்கு டெரரிஸ்ட் அட்டாக்கோ இல்லை தீவிரவாத ஒரு நீக்கமோ பார்டர்ல இல்லாமல் இருந்தால் டெஃபினட்டாக அந்த ஒரு நீக்கம் சந்தையில வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட்
சார், இப்போ மண்டே மாதிரி இல்லை, டியூஸ்டே வந்து கொஞ்சம் டிப் இருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அதை தான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ இந்தியா வந்து யூஎஸ் மேலே ஒரு ரிட்டாலியேட்ரி டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அலுமினியம், ஸ்டீல் அப்படின்னு ஒரு 29 ப்ராடக்ட்ஸுக்கு வந்து டியூட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பதா சொல்கிறாங்க. இந்த மூமெண்ட்டுக்கு என்ன காரணம் சார்? ஏன் இந்த டிசிஷன் எடுத்திருக்காங்க?
இல்லை, I think protection of domestic இண்டஸ்ட்ரின்றது முக்கியம். நம்ம வந்து இப்போ நமக்கு அகேன்ஸ்டாக போடக்கூடிய அந்த டேரிஃப் வந்து we are very competitive. நீங்கள் பழைய டேரிஃப் ஸ்ட்ரக்சர், அதாவது சைனா யூஎஸ் பேச்சுவார்த்தை நடக்காத ஒரு சூழலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா Steve, we are very competitive. நம்மளுடைய டேரிஃப் வந்து ஒரு 27%, 26% தான் இருந்தது. 10% பேஸ் ரேட் அப்படி இருந்தாலுமே நம்ம ஸ்டில் காம்படிட்டிவாக தான் இருந்தோம். பட் திடீரென்று இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து ஜெனீவாவில் நடந்து இரண்டாவது நாளாகவே இந்த தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்பொழுது அந்த டேரிஃப் வந்து ஒரு 90 டேஸுக்கு வந்து ஒத்தி வைக்கப்படுறாங்க. ஸோ முக்கியமாக சைனாலேருந்து யூஎஸ்க்கு இம்போர்ட் பண்ண ப்ராடக்ட்ஸுக்கு வந்து 30%-உம், யூஎஸ்லேருந்து சைனாக்கு இம்போர்ட் பண்ண ப்ராடக்ட்ஸுக்கு 10%. So that goes back to the old pre tariff regime அப்படின்றது போகும்போது ஆட்டோமேட்டிக்லி அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பயங்கர காம்படிட்டிவாக இருக்குது. ஸோ
ஏன்னா யூஎஸ் வந்து 145% வந்து டாரிஃப் போட்டிருந்தாங்க. இப்போ அது வந்து 30% ஆயிடுச்சு. அதே மாதிரி சைனா 125% போட்டிருந்தாங்க, அது இப்போ வந்து 10% ஆயிடுச்சு.
அது வந்து அந்த பேஸ் ரேட் டாரிஃப் 10% எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த 10%. ஸோ அந்த டேரிஃப்ல வந்து நிற்கிது. ஸோ இப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ், நம்மளுடைய இம்போர்ட்ஸ், நம்மளுடைய we suddenly become கொஞ்சம் அன்காம்படிட்டிவாக மாறிடுது. அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. செகண்ட்லி, நம்ம டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும். ஸோ யூஎஸ் வந்து நமக்கு இதே ஸ்டீல் அண்ட் அலுமினியம் மற்ற ஒரு சில ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நமக்கு இன்னும் எந்த விதமான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் இந்த சைனா பேச்சுவார்த்தை துவங்கிறதுக்கு முன்பதாகவே நம்ம வந்து யூஎஸ் நாட்டோடைய இந்த டேரிஃப் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் முதல், I think முதல் கட்ட செட் ஆஃப் நேஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இந்தியா வந்து இருக்கு. பட் நமக்கு இன்னும் உறுதியாக ஒரு காம்போசிட் ஸ்ட்ரக்சர் இல்லை குறைவான ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு இன்னும் வரவில்லை. So I think protection of industry plus safeguarding of domestic இண்டஸ்ட்ரின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அலுமினியம் ஸ்டீலுக்கு வந்து நம்ம ரிட்டாலியேட்டரி டேரிஃப் வந்து போட்டிருக்கிறோம், which I think is quite okay. அப்படி பார்க்க போனால் சைனாவுடைய கேம் பிளான் ஒர்க் அவுட் ஆனதுக்கு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஜியோடைய கேம் பிளான் என்ன, அவங்க போட்ட டேரிஃபுக்கு நம்மளும் ரிட்டாலியேட் பண்ணால் திருப்பி சைனாவும் யூஎஸ் வந்து அந்த பேச்சுவார்த்தைக்காக முன் வந்தாங்க. நம்ம வந்து பெரிய அளவில் ரிட்டாலியேட் பண்ணவில்லை, அமைதியை காத்து பொறுமையாக தான் காத்திருந்தோம். பட் நமக்கு அகேன்ஸ்டா இன்றைக்கு வந்து அந்த குளோபல் டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு அகேன்ஸ்டா இருக்கும்போது I think it is only sensible President Xi வந்து சைனாக்கு என்ன பண்ணாரோ அதே போல ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம எம்ப்ளாய் பண்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. So I think retaliatory tariff may bring, அதாவது அந்த பேச்சுவார்த்தை வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. Plus protection of domestic industry அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா பேடிஎம் பற்றியான டாக்ஸ் வந்து எவ்ரிவேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ பேடிஎம்ல வந்து ஒரு 4% ஸ்டேக் வச்சிருந்த ஆண்ட் குரூப் வந்து அதை விற்க போகிறதா சொல்கிறாங்க. இப்போ பேடிஎம் உடைய பொசிஷன் என்ன, Q4 results வந்து என்ன நமக்கு வந்து ஒரு மெசேஜை டெலிவர் பண்ணுது, பேடிஎம்ல இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு இன்வெஸ்டருக்கு இந்த நேரத்தில் நல்லதா எப்படி சார்?
சரி, பேடிஎம் அப்படின்றது ஒரு ஃபின்டெக் கம்பெனி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் ரெவல்யூஷனை வந்து இந்தியா நாட்டில் கொடுத்தது வந்து பேடிஎம்மாக சொல்லலாம். அதாவது ஸ்மால் ஷாப் கீப்பர்ஸ்லேருந்து ரோட் சைட் வெண்டர்ஸ்லேருந்து எல்லாருமே ஒரு காலத்தில் பேடிஎம், இன்ஃபேக்ட் அந்த ஆடு கூட பேடிஎம் கரோ அப்படின்னா எதை எடுத்தாலும் நீங்கள் பேடிஎம் பண்ணிடுங்க, அதுதான் அந்த ஆடோட இருந்தது. ஸோ ஒரு பேமெண்ட் ரெவல்யூஷனை கிரியேட் பண்ண ஒரு கம்பெனி அது. பட் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட சேலஞ்சஸ் வந்து வந்திருக்கிறது. வந்ததன் காரணமாக டெஃபினட்டாக அது ஒரு favour, it fell out of favour. அது வந்து முதலீட்டாளர்கள் விசுவாசத்தையும் அந்த நம்பிக்கையும் வந்து இழந்ததை நாம் பார்த்தோம். This happened about 1-2 years ago. இப்போ வந்து அந்த ரீபில்டிங் ஃபேஸில் இருக்கு.
I think they're trying to do a lot of things. Paytm வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ஒரு லைசன்சிங் அண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறதா பார்க்குறோம். அவங்க ப்ரோக்கிங் ஸ்பேஸில் வரதா இருந்தது. பட் I think அது இன்னும் பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கவில்லை. அது வந்து அவங்க இன்னும் பெரிய அளவில் வந்து அது இன்னும் லான்ச் பண்ணவில்லைன்றதை நான் எதிர்பார்க்குறேன். So I think this will take some time to correct. இப்போ வந்து நிறைய பேர் வந்து காம்படிஷனுக்கு இருக்காங்க. அந்த பேமெண்ட் ரெவல்யூஷன், ஆல்தோ பேடிஎம் வந்து அந்த மார்க்கெட் ஷேர் வந்து ஹோல்ட் பண்ணாலுமே அந்த பேடிஎம் டாக்கி இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க அந்த ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்ட்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. So they were fintech payment game giant அப்படின்றத சொல்லலாம். ஸோ ரெவல்யூஷனரைஸ். பட் அந்த ஃபால் அவுட்ல பேடிஎம்க்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கு. அது மறுபடியும் அந்த முதலீட்டாளரோட நம்பிக்கை வந்து இன்னும் பெறவில்லை. ஸோ ரைட் now பெரிய அளவில் ஒரு மார்க்கெட் ஃபேவரட்டாக வந்து நமக்கு பேடிஎம் 197 கம்யூனிகேஷன்ற பங்கு, பேஸ் கம்பெனி வந்து 197 communication that is not yet in the favour of இன்வெஸ்டர்ஸ்ன்றது தான் கூற முடியும். ஸோ ரைட் now அவங்களோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட ஒன்றும் பெரிய பெரிய அளவில் நம்ம ஒரு சிறந்த ரிசல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து இந்த குவார்ட்டரோ இதுக்கு முன்பதான இருக்கக்கூடிய குவார்ட்டரோ அதுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய குவார்ட்டர்லையோ வந்து நமக்கு கிடைக்கவில்லை. So right now may not be amongst the favourite of investors அப்படின்றத சொல்ல முடியுமே தவிர அது ஃபியூச்சர் பிளான்ஸ் வந்து அது ரீபில்ட் ஆகி it may take some time. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் I think maybe a quarter or two, இன்னும் ஓரிரு காலாண்டுக்கு முடிந்த பிறகுதான் அதோடைய complete picture in terms of growth, in terms of future growth, இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் என்பது என்னுடைய view point. So right now முதலீட்டாளருடைய favourite ஸ்டாக்கோ அது வந்து ஒரு ஒன் டைம் ஃபேவரட்டாக இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு அது ஃபேவரட் அல்ல. And results also don't justify being considered a favourite அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம்.
ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் வந்து ஒரு ரெவல்யூஷனரியை கொண்டு வந்தாங்க. குறிப்பாக அந்த டிமானிட்டைசேஷன் டைம்ல எல்லாம் வந்து எவ்ரிவேர் வந்து பேடிஎம் தான், அதோட ஆடை தான் நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து பேடிஎம் மூலமாக அவங்களுடைய பேமெண்ட் டிரான்சாக்ஷனை பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஒரு வீக்கர் ஸ்டேஜில் இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய இனோவேஷன்ன்றது தேவைப்படுது சார். அதே மாதிரி இப்போ Q4 results வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. இதுல வந்து டாப் 3 கம்பெனிஸ் வந்து பை நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்பொழுது State Bank of India, HDFC Bank and Reliance இண்டஸ்ட்ரின்னு சொல்றாங்க. இந்த லிஸ்ட்ல வந்து வேற ஏதாவது கம்பெனிஸ் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இவங்க தான் வந்து டாமினேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
See, net profit in terms of size, அதாவது ஒரு வேல்யூ பேஸ்ல வந்து these are giants in the industry, Steve. So இதை எடுத்து போய், அதாவது நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லிஸ்டட் கம்பெனிஸோட லிஸ்ட்னா 4200 4500 கம்பெனிஸ் வந்து ஒவ்வொரு காலாண்டுலையுமே அவங்களுடைய ரிசல்ட் தெரிவிக்கப்படுத்துறாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய டாப் ஜெயண்ட்ஸ் நீங்கள் சொல்றது வந்து ரிலையன்ஸ் எல்லாம் ஒரு 30-40 வருஷமா இருக்கக்கூடிய company, State Bank of India, இப்போது HDFC, இதெல்லாமே ஜெயண்ட்ஸ் தான்.
இவங்களுடைய ஸோ தேர்ஃபோர் அவங்களுடைய ஆப்ரேஷனல் கேப்பபிலிட்டி அண்ட் ப்ராஃபிட்ஸ் வந்து எப்போவுமே ஒரு தனி சைஸில் தான் இருக்கும். பட் அந்த சைஸ் ப்ரொபோர்ஷனுக்கு ஏற்ற வளர்ச்சி வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள் தருகுதா இல்லையான்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ப்ராஃபிட் வந்து காமிச்சாலுமே அவங்களோட ரெவன்யூ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எடுத்து பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் ஏன் இதை கூறுறேன் அப்படின்றது. ஸோ ரைட் now அந்த ரெவன்யூ க்ரோத் வந்து பெரிய அளவில் நமக்கு கிடைக்கல. நெட் ப்ராஃபிட் ஆல்சோ டாப் த்ரீல இருந்தாலுமே compared to the previous quarter or the previous quarter last year அப்படின்றத பார்க்கும்போது குறைவாக தான் இருக்குது. It's actually -7%. HDFC வங்கி அப்படின்றது சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான், சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் கொடுத்துருக்கு. பட் ரிலையன்ஸ் அப்படின்றத பார்க்கும்போது I think sizeable ஒரு வளர்ச்சியை வந்து போத் வருவாய் ரெவன்யூவாக இருந்தாலும் சரி, நெட் ப்ராஃபிட் க்ரோத்தில் இருந்தாலும் சரி, I think has been very substantial and sizable. So இந்த மூணு கம்பெனிஸ், நீங்கள் சொன்ன மூணு கம்பெனிஸை எங்கிட்ட கேட்டிங்கன்னா, என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மூணுல நான் சூஸ் பண்ண சொன்னீங்கன்னா, I think Reliance would be the one that I would pick. Recent டைம்ல வந்து அதோடைய ரன்னப்பும் அப்படி தான் அது ஜஸ்டிஃபை ஆயிருக்குன்றது நான் கூற விரும்புகிறேன். 1990 ரூபா, 11 1190 ரூபா, 1190, 1200 லெவலில் இருக்கக்கூடிய பங்கு வந்து இன்றைய தினம் வந்து 1420 ரூபா, 1430 ரூபா வரைக்கும் போயிருக்கிறது. I think இதுக்கு பிரைமரி ரீசன் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் தான். Particularly the part of Jio, அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இங்கே இருக்க அதோடைய contribution apart from just oil and chemicals அப்படின்றத நம்ம கூற முடியும். ஸோ டாப் த்ரீ லெவலில் இது வந்து giants of the Indian economy or Indian இண்டஸ்ட்ரின்னு சொல்லும்போது அவங்களோட சைஸ் ஆஃப் ப்ராஃபிட் வந்து பெருசாக இருக்கலாம். பட் கடந்த காலத்துடைய, கடந்த காலாண்டுடைய, இந்த வருஷ, அதாவது கடந்த காலாண்டு இதே சமயத்தோ இந்த வருஷத்துடைய கம்பேர் பண்ணும்பொழுது has that growth been there or not அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணணும். அது வந்து I think HDFC and SBI பெரிய அளவில் ஜஸ்டிஃபை பண்ணவில்லை அப்படின்றத நான் கூறுறேன். They may be the largest in terms of profits, but growth வந்து இன்னும் சிறந்த growth-ஐ தருகின்ற வேற lots of companies are available where double digit growth, அது ரெவன்யூவாக இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, இதே பேங்கிங் செக்டரில் கூட நம்ம பார்க்க முடியுது. So I think the answer is yes, size wise, profit number wise பெருசாக இருக்கும். I think overall revenue and net profit growth பார்க்கும்பொழுது they may not be the very attractive in terms of investment அப்படின்றத கூறலாம்.
சார், இப்போ Q4 results வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வரப்போகுது. அதில் வந்து மெயினாக பாரதி ஏர்டெல், அப்புறம் வந்து டாடா மோட்டார்ஸ், அப்புறம் ஹீரோ மோட்டோ கார்பரேஷன், அப்புறம் வந்து கெயில், சிப்லா, அப்புறம் விஐபி இண்டஸ்ட்ரீஸ், இதோடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இன்னைக்கு Q4 results. So உங்களுடைய டேக் என்ன சார்? இப்போ இதில் வந்து நிறைய கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
நான் பார்த்த வரைக்கும் நீங்க சொன்ன லிஸ்ட்ல பாரத் ஏர்டெலோட ரிசல்ட் தற்போதைய நிலைமைக்கு இன்னும் வரல. மேபி லிட்டில் லேட்டர் இந்த டே அந்த ரிசல்ட் வரக்கூடும். பட் நான் பார்த்த வரைக்கும் சிப்லா வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. அது ரெவன்யூவாக இருந்தாலும் க்ரோத்தாக இருந்தாலும் I think கொஞ்சம் பாசிட்டிவ், எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவ் ரிசல்ட் சிப்லா கொடுத்துருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பதாக டாக்டர் ரெட்டிஸோடைய ரிசல்ட் பார்த்தோம். அதே போல் பயோகான், அதே சமயத்தில் பயோகானோட ரிசல்ட்டையும் பார்த்தோம். All were I think substantially strong results கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில ஃபார்மசூட்டிக்கல் பங்குகளை நான் எடுத்து சொல்கிறேன். ஸோ அந்த வரிசையில் வந்து I think Cipla can be added. இரண்டாவது வந்து நீங்கள் ஹீரோ மோட்டோ காப் கூறிங்க. ஹீரோ மோட்டோ காப்போட ரிசல்ட்டும் வந்து விடுது. பட் சிங்கிள் டிஜிட் தான் இருக்குது. 3%, 5%, 6% இந்த மாதிரி தான் அது ரெவென்யூ அண்ட் நெட் ப்ராஃபிட் க்ரோத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி தரவில்லை அப்படின்றதான் I think. அது காம்படிஷனாக இருக்கலாம், பொருளாதார சூழலாக இருக்கலாம், எக்கனாமிக் கண்டிஷன்ஸாக இருக்கலாம், லெஸர் டிமாண்டாக இருக்கலாம், ஓவரால் எக்கனாமிக் ஸ்லம்பாக இருக்கக்கூடிய ஒரு காரணமும் கூட off take of two wheelers வந்து இருக்கலாம், இல்லை competition from electric and other vehicles கூட இருக்கலாம். But single digit growth இல்லைன்றது நான் சொல்லவில்லை. But I think it's இந்த lower single digit growth. So 3%, 5% மாதிரி தான் அவங்களோட ரெவென்யூ அண்ட் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் க்ரோத் இருந்தது. So it is not very attractive at this point of time. So இந்த மாதிரி சேலஞ்சிங் கண்டிஷன்ஸில் வந்து அது மேனேஜ் பண்ண முடியவில்லை, ஆர் இன்னும் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணி அடுத்த குவார்ட்டரில் அதை இம்ப்ரூவ் பண்ணக்கூடும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. மூன்றாவது கெயிலோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. அது வந்து I think ஒரு 11% ரெவென்யூ க்ரோத் இருந்தாலுமே நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து I think only about 6 or 7% இருந்திருக்கு. ஸோ ஆன் the whole ஒரு பிஎஸ்யூ கம்பெனிக்கு கெயில் பொறுத்த வரைக்கும் quite a healthy performance. But முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா நேச்சுரல் கேஸோடைய ப்ரைஸஸ். கெயில் அப்படின்றது நேச்சுரல் கேஸ் சார்ந்த ஒரு ஸ்டாக். நேச்சுரல் கேஸோட ப்ரைஸ் வந்து கடந்த அட்லீஸ்ட் ஒரு 3 மாத காலத்துக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஸ்லம்ப், ஒரு குறைந்து இருக்கக்கூடிய வண்ணமாக தான் இருந்தது. ஸோ இப்போ தான் லோவர் சைட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கெயிலோடைய நெட் ரிட்டர்ன்ஸ் அண்ட் ரெவன்யூ வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமாக நம்ம கூறலாம். So right now 11% revenue growth with I think about 7% net profit. Healthy in terms of கேலோடைய ஒரு ஓவர்வியூ பார்க்கும்போது I think கொஞ்சம் ஹெல்த்தி ரிசல்ட்டாக தான் வந்திருக்கிறது என்றதை கூற முடியும். விஐபியோட ரிசல்ட்ஸ் இன்னும் தற்போதைய நிலைமைக்கு வரவில்லை. பாரதியும் அதை போல வரவில்லை. பட் பாரதி வந்து அதானி கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதானி குரூப் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பெக்ட்ரம் வந்து அவங்க டேக் ஓவர் படி அதை வாங்கிட்டாங்க. ஸோ அதோடைய எக்ஸ்பேன்ஷன் பெனிஃபிட்ஸ் வந்து பாரதி ஏர்டெல்ல கிடைக்கும். ஆல்தோ பெரிய அளவில் இந்த கடந்த குவார்ட்டரில் வந்து சப்ஸ்கிரைபர் பேஸ் வந்து வளர்ந்துருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, டேட்டா கன்சம்ஷன் வளர்ந்துருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாரதி ஏர்டெலுக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடும், ரிசல்ட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் என்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஸ்டீவ்.
சார், இப்போ ரெக்கமெண்டேஷன் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஒரு சில கம்பெனிஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு, பிட்லைட் இண்டஸ்ட்ரீஸ் ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க், அப்புறம் பிர்லா சாஃப்ட் வந்து ரெக்கமெண்டேஷன்ல இருக்கிறத பார்க்க முடியுது.
என்ன அப்படி இந்த கம்பெனிஸ்க்கு பொட்டன்ஷியல் இருக்குது சார்? ஏன் இதை வந்து எல்லாருமே ஹைலைட் பண்ணுறாங்க? ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, I think Bharti, I mean Bharat BEL இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அது டிஃபென்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்ஸ். அது ஹெச்ஏஎல் இருக்கட்டும், பிஎல் இருக்கட்டும், பாரத் டைனமிக்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து டிஃபென்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் அட்டாக், அதுக்கு அகேன்ஸ்டாக நம்ம வந்து நம்ம நாடு வந்து போராடும் பொழுது இவங்க செஞ்ச ப்ராடக்ட்ஸ் வந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டிருக்க அது வந்து ஒரு நிரூபணமாகி நமக்கு இருக்கிறது. So I think it becomes a showcase for the capability. நம்மளோட டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் கேப்பபிலிட்டிக்கு வந்து இது ஒரு ஷோகேஸ் பண்ணக்கூடிய முறையில் வந்து இருக்கிறது. And I think that add favour to these companies. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து இனிமேல் பல நாடுகள் வந்து வாங்க வாய்ப்புகள் இருக்கிறது, வெளிநாடுகள் வந்து இது வந்து வாங்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வரும். ஸோ டெஃபினட்டாக பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் these companies வந்து கூடும் அப்படி என்பது. இப்போ பிர்லா சாஃப்ட் என்பது there could be specific reasons. அது வந்து ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் ரீசனாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு காரணமும் கூட அந்த கம்பெனிக்கு இருக்கலாம். So price versus valuation versus order book, இது மூணுமே பார்க்கும்பொழுது I think கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய ஒரு டில்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கம்பெனிஸோடைய ரெக்கமெண்ட், ஐ மீன் இந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கின்ற ஒரு காரணம் அதுவாக தான் இருக்க வேண்டும் அப்படின்றதே I think I'd like to mention here, Steve.
Sir, இப்போ இந்த US China trade agreement வந்து ஒரு வேளை ஸ்மூத்தாக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து குளோபலாக எல்லா ஸ்டாக் மார்க்கெட்லையும் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் சார், தாக்கத்தை ஏற்படுத்தும்? அது வந்து பாசிட்டிவாக இருக்குமா இல்லை நெகட்டிவாக இருக்குமா, எப்படி?
இது நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். சி, ப்ரைமர்லி அந்த ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் நடந்தால் பிக்கெஸ்ட் பெனிஃபிஷரி வந்து யூஎஸ் டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம கரன்சி அப்படின்றது வரும். ஸோ யூஎஸ் டாலர் ஸ்ட்ராங் ஆகும்பொழுது ட்ரெஷரிஸ் வந்து யூஎஸ் ட்ரெஷரிஸ் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். யூஎஸ் ட்ரெஷரி ஸ்ட்ரெங்தன் ஆகும்பொழுது டெஃபினட்டாக அங்கே இருக்கக்கூடிய பங்கு சந்தைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பூஸ்டாக இருக்கும். அதை நேற்றைய தினமே பார்த்தோம். 1160 புள்ளிகள் உயர்வோடு தான் நேற்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. So the Dow Jones gained primarily ஏன்னா இந்த US China trade tax வந்து ஒரு 90 டேஸ் வந்து இந்த டேரிஃப் ஒத்து வச்சு இந்த 30 versus 10 ரேஷியோலலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றதுக்காக. ஸோ அதோடைய ஸ்பில் ஓவர் எஃபெக்ட் வந்து உலக சந்தைகளுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுமூகமாக முடிய வாய்ப்பு இருக்கிறது. பழையபடி டேரிஃப் ஸ்ட்ரக்சருக்கு வந்து கொண்டு போய் நம்ம எதிர்பார்த்த லெவல் இல்லாமல் நம்ம நாட்டுக்குமே இந்த ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது everything gets back to a new normal அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சந்தைகளுக்கும் மற்ற எக்கானமிஸுக்கும் கிடைக்கின்ற ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் அமையும். ஸோ Many markets across the globe, most markets, அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சந்தைகள் வந்து இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். இரண்டாவது, டாலர் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும்போது நான் கூறின மாதிரி மற்ற கரன்சிஸ் வந்து வீக்கன் ஆகும். மற்ற கரன்சிஸ் வீக்கன் ஆகும்போது அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவும் மற்ற பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்வதற்காகவும் ரொம்ப காம்படிட்டிவான ஒரு ப்ரைசிங் டிஃபரன்ஷியல் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் வீக்காக இருக்கும்போது மற்ற கரன்சிஸ் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெல்லாம் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தக்கூடிய ஒரு சூழல் வந்து கடந்த ஒரு 2 மாசமா பார்த்தோம். $150 ஒரு எண்ணெய்க்கு இருந்த வேல்யூவேஷன் வந்து $139 ஒரு எண்ணுக்கு வந்து ஒரு டாலர் எண் ரேட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் டாக்ஸ் முடிஞ்ச உடனே 147, 148 ரேஞ்சுக்கு மறுபடியும் 146 to 148 ரேஞ்சுக்கு மறுபடியும் வந்ததாக பார்த்தோம். So this makes local product, அதாவது மற்ற நாடுகளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். Again positive for other economy. So அந்த நாடுகளுடைய சந்தை வந்து டெஃபினட்டாக ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட்ல வந்து டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு.
சார், இப்போ நாளைக்கு என்ன sir, what is expected tomorrow? நாளைக்கு என்னென்ன மாதிரியான மூவ்மெண்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சந்தையில்?
நாளைக்கு வந்து I think greater consolidation plus ஒரு அட்டெம்ப்ட் மூவ் ஹையர், இதுதான் என்னோட வியூ பாயிண்டாக இருக்கும். 24,500 புள்ளிகள் அப்படின்ற சப்போர்ட் வந்து தற்போதைய நம்ம நிஃப்டிக்கு ஒரு சப்போர்ட்டாக தொடர்ச்சியாக நாளைக்கு அது ஹோல்ட் செய்யுமானால் டெஃபினட்டாக மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு டெஸ்ட் 24,973, அதுக்கப்புறம் 25,200 அப்படின்ற லெவல்ஸ் வந்து நம்ம எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக வைத்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் 24,500 அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவலை விட சரிவு சந்தைக்கு வந்து ஏற்பட்டால் I think we have to wait for a longer period of consolidation அப்படின்றது தான் கூற முடியும். முக்கியமாக பார்டரில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து இம்பாக்ட் வரும். தற்போதைய நிலைமைக்கு things are little more controlled அப்படின்றது சொல்லலாம். பட் அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்கர்மிஷ், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து திருப்பியும் வந்து துவக்கி விட்டோமானால் டெஃபினட்டாக சந்தையின் சரி. But right now things look very, it looks positive. ஒரு கன்சாலிடேஷன் நடக்கும். அந்த கன்சாலிடேஷன் ஃபேஸில் தான் இப்போ இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாளைக்கும் அந்த கன்சாலிடேஷன் நடந்து பிறகு I think அந்த 25,200க்கான டெஸ்ட் வந்து டெஃபினட்டாக இன் லைன், நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு இன் லைனாக இருக்கும் அப்படின்னு.
சார், இப்போ பங்குச்சந்தையில் இன்னைக்கு என்ன நடந்தது, அதே மாதிரி நாளைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.